வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு Koteeswaran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்தியாவே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை நோக்கி இருக்கு. கிட்டத்தட்ட பாஜக அதற்கான பிரச்சாரத்திலே இறங்கிட்டாங்கன்னு வேணா சொல்லலாம். அவங்க ஒரு புதிய காணொலி காட்சியை வந்து வெளியிட்டாங்க, மோடிக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும் அப்படின்னு சாதனை பட்டியெல்லாம் போட்டாங்க. ஆனால் இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கா இல்லையான்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்திலிருந்தே எதிர்கட்சிகள் சொல்றது அல்லது பாஜக சொல்றது என்ன சொல்லுதுன்னா, இது உடஞ்சிரும் இது உடஞ்சிரும்னாங்க. அந்த வகையை அல்லது அந்த வார்த்தையை நிரூபிக்கிற விதமாக இன்னைக்கு நிதிஷ்குமார் அவர்கள் அங்கே பீகாரில் அங்கிருந்த மெகா கூட்டணியை உடைச்சிட்டு பாஜக கூட சேர்ந்து ஆட்சி அமைக்க போவதாக ஒரு சில தகவல் வருது. இந்த போக்கை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதில் வந்து இரண்டு முக்கியமான போக்குங்க. ஒன்று வந்து ஐயா திரு நிதிஷ்குமார் அவரோட நடவடிக்கை. இப்போது இந்த வாட்டி அவர் பீகாரில் இருக்கக்கூடிய ஆர்ஜேடி கூட்டணியில் இருந்து அவர் திருப்பியும் பிஜேபிக்கு போகிறாரு அப்படின்னா, ஜேடியோட தலைவர் அவரை பொறுத்தவரையிலும் இது வந்து நான்காவது முறை தாவறதாக வரும் கிட்டத்தட்ட.
ம்
இப்போ ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சி தாவுறது, ஒரு மரத்துலேருந்து இன்னொரு மரத்துக்கு மாறுறது, இல்லை ஒரு கூட்டணியிலேருந்து இன்னொரு கூட்டணி மாறுறது அப்படின்றது அவருக்கு வந்து புதுசு கிடையாது. அதுக்கு அவர் பழக்கப்பட்டவர். அது அந்த அரசியலை வந்து அவர் அதிகமாக விரும்பக்கூடியவர். பொதுவாக இந்த மாதிரி வந்து ஒரு கண்ணியம் இல்லாமல் இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே அடிக்கடி மாறுறவங்கள வந்து காலப்போக்கில் மக்கள் வந்து எப்படி ஓட்டு செலுத்தியிருக்காங்கன்னா அவங்கள வந்து ஒன்றும் இல்லாத மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. இது முதல் பார்வை. இதற்கு ஐயா நிதிஷ்குமார் அவர்களும் எடுத்துக்காட்டு. ஏன் இது எடுத்துக்காட்டுன்னு சொல்கிறேன்னா, ஒரு காலத்தில் வந்து ஆர்ஜேடி ராஷ்ட்ரிய ஜனதா தளுக்கு மாற்றாக வந்து நிதிஷ்குமாரோட ஜேடியு வந்து இருந்துச்சு. அதுக்கு முன்னாடியே இருந்துச்சு, அப்புறமா இருந்துச்சு. அந்த கட்சியானது இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தேஞ்சி தேஞ்சி பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைத்து முதலமைச்சர் பதவி, அப்படி இல்லைன்னா ஜனதாதள் யுனைடெடோட வந்து ஆர்ஜேடியோட ராஷ்ட்ரிய ஜன லோக்தள் கூட சேர்ந்து முதலமைச்சர் பதவி. அப்போ யார் கூடனா சேர்ந்தாதான் முதலமைச்சர் பதவி, யார் கூடனா போனாதான் அவருக்கு ஒரு பதவின்ற அந்த நிலைமைக்கு அந்த கட்சியை வந்து அவரே கொண்டு வந்து விட்டுட்டார்.
அதுவும் அவர் மெஜாரிட்டியாக வருவா இல்லை, அவர் நாற்பத்தஞ்சு தான் இருக்கார்.
மெஜாரிட்டியும் கிடையாது, ரொம்ப கம்மியான ஒரு எண்ணிக்கை தான். நாற்பத்தஞ்சை வைத்து நீங்கள் எதிர்கட்சி தலைவராக கூட உட்கார முடியாது, ஆனால் முதலமைச்சராகவே இருக்கார்.
ஆனால் அவர் முதல்வர்.
அப்போ அதற்கு காரணம் வந்து இப்படி மாறி மாறி வருது. மக்களும் இதை வந்து கூர்ந்து கவனிக்கிறாங்க. மக்கள் வந்து எந்த நிலையில் இருக்கிறீங்கன்றதை பார்ப்பாங்க. அப்போ இது முதல் பார்வை. இரண்டாவது பார்வை என்னன்னா, அவர் என்ன எதிர்பார்த்தார்? இவர்கள் எல்லாமே அரசியல்வாதிகள், இவர்கள் வந்து ஆதாயத்தை எதிர்பார்த்து தான் இவர்கள் அரசியல் செய்கிறாங்க. மக்களோட எண்ணோட்டம், மக்களோட சித்தாந்தம்ன்றதெல்லாம் பிற புறம் தள்ளிவிட்டு அவர்களுக்கு என்ன தேவைன்னு. அதிகமாக டிமானிட்டைசேஷன் அப்பவும் ஜிஎஸ்டி அப்பவும் பாதிக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா பீகார் மக்கள்.
ம்
நடந்தே ரயில் பாதையில் போய் நிறைய பேர் இறந்தாங்க. எவ்வளோ பிரச்சனை சர்ச்சைகள்லாம் வந்தது பீகார். அப்பொழுதெல்லாம் கூட ஒன்றும் கடுமையாக விமர்சனம்லாம் பண்ணார், எல்லாம் பண்ணார். அப்போ காங்கிரஸ் கூட வந்து சேர்ந்தார். அப்படி இருந்தும் கூட இப்பொழுது பார்த்தீங்கன்னா கவர்னர் ராஜ்பவனில் கொடுக்கக்கூடிய அந்த ஹேட் ஹோம் ஃபங்க்ஷனில் போயிட்டு கலந்துக்கிட்டு ஆட்சி மாற்றம் வந்து அங்கே எப்போ வேணால் வரும், ஆனால் இவர் தான் திருப்பி முதலமைச்சராக இருப்பார் அப்படின்ற மாதிரி வர. இப்போ இவரோட அந்த ஆசை என்னென்னா, பிரதமர் வேட்பாளரை இந்திய கூட்டணியில் இவர் அறிவிப்பாங்கன்னு அவர் எதிர்பார்த்தார், ஆசைப்பட்டார். அது நடக்கலை. அதற்கு காரணம் என்ன சொன்னாங்கன்னா, மம்தா பானர்ஜி அவர்களுக்கு வந்து இதில் வந்து இஷ்டம் இல்லை, இவரை முன்னிறுத்து களம் காண்றது அப்படின்ற மாதிரி ஒரு பேசுபொருள் உருவாகும்.
ஒருங்கிணைப்பாளர் பதவிக்கும் ஆசைப்படுறேன்,
ஆமாம், முதல்ல முதலமைச்சர் பிரதமர் வேட்பாளர், அது இல்லை அப்படின்ற பட்சத்தில் அந்த கன்வீனர் ஒருங்கிணைப்பாளர், இந்திய கூட்டணியினுடைய ஒரு முக்கிய தலைவர், இவர் தான் ஒருங்கிணைப்பாளர், அந்த பதவியாவது எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி அவர் ஆசைப்பட்டிருக்கார். கேட்கும்போது என்ன சொல்வார்னா, அவர் வந்து நான் அந்த பதவிக்கு ஆசைப்படலை, நான் இதை கேட்கல, இதை இது பண்ணல அப்படின்னு. எந்த ஆசையுமே இல்லாத ஒருத்தர் எதுக்கு கட்சி மாறணும், எதுக்கு இங்கேருந்து அங்கே போகணும், அங்கேருந்து போகணும்? உங்களுக்கு ஆசையே இல்லையே, மக்களுக்கு ஒண்டி சேவை செய்யணும், மக்களுக்கு சேவை செய்கிறதுக்கு அரசியல் கட்சி தலைவராக இருக்கீங்க, போதாக்குறைக்கு முதலமைச்சராகவும் இருக்கீங்க. அப்போது நிதிஷ்குமார் ஐயா அவர்கள் அதிக ஆசை கொண்ட ஒரு அரசியல்வாதி, இதை புரிஞ்சுக்கலாம். இது ரெண்டாவது. அப்போ அந்த ஆசைகள் நிறைவேறாத அந்த காரணத்தினால என்ன பண்ணுறாருன்னா, அவர் இப்பொழுது வந்து பிஜேபியுடன் திருப்பி செல்வதற்கு உண்டான வேலைகளை ஆரம்பிச்சிட்டார். இப்போ இது மேலோட்டாக பார்க்கும்போது என்னென்னா, பீகாரோட மாநிலத்தில் எந்த விதமான அரசியல் பிரச்சனையும் இல்லை. அதாவது ஆர்ஜேடி வந்து ஆட்சியை பிடிக்கணும், இல்லை பிஜேபி ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்றதை தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு பிரதமர் மோடி திருப்பி ஆட்சிக்கு வரணுன்றதுக்காக பீகார் போன்ற ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சட்டசபையே வந்து இன்னைக்கு இடியாப்ப சிக்கலாக மாற்றிட்டாங்க. அப்போ இது வந்து என்னென்னா, முழுக்க முழுக்க தனிப்பட்ட தேவைகளுக்காகவும் தனிப்பட்ட ஆசைக்காகவும் தனிப்பட்ட இச்சைக்காகவும் பண்ணுகின்ற குழப்பமாக, அரசியல் குழப்பமாக தான் இதை பார்க்கணும். இது நம்மளோட ரெண்டாவது பார்வை. இப்போ இது எங்கே போய் நிற்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்ஜேடியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளோட திமுக அண்ணா திமுக மாதிரி தான் ஓரளவுக்கு ஸ்டெபிலிட்டி உள்ள ஒரு பார்ட்டி. இப்போது நிதிஷ்குமார் எது பண்ணாலும் காங்கிரஸ் கட்சியை போல விட்டு விட்டு வேடிக்கை பார்ப்பவர்கள் ஆர்ஜேடி அல்ல. இல்லை சமாஜ்வாடியை நீங்கள் எடுத்துக்கலாம் ஓரளவுக்கு. இப்பொழுது வந்து அவங்க வந்து நிதிஷ்குமார் அவர்களை வந்து முதலமைச்சராக வைக்கணும், அதுக்கு பிஜேபியும் உடந்தையாக இருக்கிறதுக்கு அவங்க எல்லா வேலையும் பண்ணுவாங்க. அதே நேரத்தில் ஆர்ஜேடியும் வந்து அதற்கு உண்டான எல்லா வேலைகளும் பண்ணி இதில் கொஞ்சம் பிசுறு தட்டிச்சுன்னா ஒன்றுமே இல்லாமல் போகிறதுக்கு நிதிஷ்குமார் அவர்களுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது.
போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
இப்போது இது எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, முதல்ல இந்த பிரச்சனையில் கேஷுவாலிட்டி ஆக போகிறது நிதிஷ்குமார். இன்றைக்கி பார்க்கும்போது என்ன தெரியும்னா, பாரத பிரதமர் மோடி நமக்கு சப்போர்ட் இருக்காரு, நம்ம வந்து திருப்பி பிஜேபி தான் வருது, நம்ம வந்து அந்த கூட்டணியில் இருக்க போகிறோம், நமக்கு முக்கிய பதவியெல்லாம் கிடைக்கும், அமைச்சர் பதவி கிடைக்கும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும் எண்ணோட்டம்.
அமைச்சர் பதவி கிடைக்கும்.
பட் இதில் கொஞ்சம் லைட்டாக பிசிறு தட்டி ஒருவேளை ஆர்ஜேடி வந்து தன்னோட சட்டமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கையை குறைச்சிட்டு நிறைய பேர் ராஜினாமா பண்ணாங்கன்னா, அப்போ அந்த தனிப்பெரும் மெஜாரிட்டிக்கு வர வேண்டிய நம்பர் இரநூத்தி நாற்பத்தி மூணில் சரிசமமாக பாதி வர்றது குறையும். அப்படி பாதி வரையுமா குறையும் போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு ஆர்ஜேடி ஆல்ரெடி தனிப்பெரும் கட்சி, கூடவே வந்து கம்யூனிஸ்ட்டு, காங்கிரஸ், அதுக்கப்புறம் சுயேட்சைகள்லாம் இருக்காங்க. அப்போ அதெல்லாம் சேர்க்கும்போது அவங்களுக்கு அந்த மினிமம் நம்பரை வர்றது வந்து ஒரு பிரச்சனையாக இருக்காது.
ஓகே,
அப்போது உங்களுக்கு வந்து ஆர்ஜேடியில் இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவ் முதலமைச்சர் ஆகிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது வாய்ப்பு இருக்குது இந்த கணக்கு தவறுமே ஆனால்.
வாய்ப்பு இருக்கு.
இது ஒன்று. இல்லை கணக்கு தவறல, திருப்பி நிதிஷ்குமாரே முதலமைச்சராக இருக்கார், பிஜேபியோட அனுசரையில் கூட்டணி வந்துடுது அப்படின்னா மக்களுக்கு இது எப்படி பார்ப்பாங்க? மக்களோட எண்ணோட்டமானது ஆர்ஜேடி அதிகமான ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அப்போ அந்த கட்சி பாதிப்புக்குள்ளாகும் போது, இல்லை அந்த கட்சி இதாகும்போது மக்கள் வந்து இது வந்து ஒரு புறவழியில் வந்ததுன்ற மாதிரி தான் பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது அது வந்து பாராளுமன்ற தேர்தலில் எப்படி எதிரொலிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது வந்து ஒரு ஒரு இறங்கு முகமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிஜேபிக்குமே அது வாய்ப்பு இருக்குது.
இல்லை சார், இந்த போக்கு பீகாரில் வேணால் இறங்கு முகமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒட்டுமொத்த இந்தியா கூட்டணிக்கு இது வந்து எப்படி இருக்கும்? ஏன்னா இந்த பக்கம் மமதா பானர்ஜின்னு என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் ஸ்டேட்டில் நாங்கள் தனித்து நின்றுக்கிறோம், ஒட்டுமொத்தத்தில் கூட்டணி வச்சுக்கலாம். அந்த பக்கம் பஞ்சாப்லேயும் அதே மாதிரி ஆம் ஆத்மி சொல்லுது. அப்போ ஒவ்வொரு ஸ்டேட்லையும் இந்த மாதிரியான இந்தியா கூட்டணிக்கான தலைவர்கள் பிரிஞ்சு போகும்போது அது இந்தியா கூட்டணி உடையறதுக்கான வாய்ப்பு இருக்காதா?
இந்தியா கூட்டணி உடையறதுக்கு உண்டான வாய்ப்புன்றதை விட ஆல்ரெடி கொஞ்சம் கொஞ்சம் உடஞ்சி தான் இருக்குது.
ம்
ஃபஸ்ட்டு நம்ம அதை பண்ணி பதிவு பண்ணிக்குவோம். ஏன்னா ஒரு முக்கியமான மீட்டிங் இருந்தால் கூட காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற மூத்த நிர்வாகிகளே வர்றது கிடையாது.
ம்
அம்மையார் சோனியா காந்தியே வர்றது கிடையாது, பிரியங்கா காந்தி வர்றதில்லை. குடும்பம் உடச்சி சொல்லணும்னா அவங்க குடும்பத்தில் இருந்தே யாரும் வர்றது கிடையாது. உடனே இவர் அனுப்புகிறாங்க, மல்லிகார்ஜுன கார்கே அனுப்புகிறாங்க, இல்லை அவரும் இல்லைன்னா அது கீழே இருக்கிற மற்ற சசி தரூர் அது போன்ற நபர்களை அனுப்புகிறாங்க.
மல்லிகார்ஜுன.
இதெல்லாம் ஏன் இதெல்லாம் நடக்குதுன்னா, காங்கிரஸ் திருப்பி ஆட்சிக்கு வருமா வராதா அப்படின்ற அந்த சந்தேகம் இருக்கு இல்லைங்களா? அந்த சந்தேகம் வந்து காங்கிரஸ் எப்பொழுது அஞ்சு மாநில தேர்தலை நாலு மாநில தேர்தலை கையை விட்டு போச்சோ, சரியாக செய்யலையோ, அப்போ அந்த சந்தேகம் வலுப்பெற ஆரம்பிச்சது. அதனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா எல்லா சிறிய கட்சிகள் காங்கிரஸ் கட்சியை வந்து பல்ல பிடிச்சி பார்க்குறாங்க. இது முதல் பார்வை. இரண்டாவது பார்வை, காங்கிரஸ் கட்சி தன்னோட தவறுகளை எல்லளவும் திருத்தி கொள்ள தயாராக இல்லை. காரணம் என்னென்னா, அவங்களுக்கு எல்லாம் பணக்கார வீட்டு அரசியல் தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள்லேருந்து முதல் கட்டத்தில் எல்லாம் வாரிசு அரசியல்வாதிகள். அப்போ அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, அப்படியே பார்ட் டைம் பாலிடிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு தீர்க்கமாக இந்த இந்த ஆட்சியை தூக்கி எறியணும், பிஜேபி வந்து கவுக்கணும் அப்படின்ற அந்த எண்ணோட்டம் இருக்கு இல்லையா, அந்த அரசியல் அது வந்து ஆழ் மனசுலேருந்து வரணும். அது வந்து ஒரு ஒரு அரசியலை வந்து அன்றாட செய்யணும், மக்களுக்கு என்ன தேவைன்னு பார்த்து பார்த்து அந்த அரசியலை வந்து காங்கிரஸ் செய்யலை. இது ரெண்டாவது பிரச்சனை. மூன்றாவது பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் டு பிஜேபின்னு பார்க்கும்போது காங்கிரஸ் வந்து நிறைய இடத்துல தோக்குது, நிறைய இடத்துல வந்து தோல்வி, தொடர் தோல்வி. இதே பிஜேபி வர்சஸ் ரீஜனல் பார்ட்டின்னு பார்க்கும்பொழுது பிஜேபி தோக்குது. அப்போ நான் எப்படி பார்க்குறேன்னா, இது தலைப்பு செய்தியில் ஒரு தலையங்கம் எழுதும்போது இந்திய கூட்டணி அப்படின்றது ஒரு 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 பிரச்சனைக்கு போகுது, ஒரு இறங்கு முகம் போகுது, உடைந்து விட்டது, கூட்டணி ஒற்றுமை இல்லை, இது வந்து வாக்கு எண்ணிக்கையை வந்து பாதிக்காதா அப்படின்னா அதெல்லாம் கேள்வி. ஆமாம், பதில் கரெக்டு தான். ஆனால் அதை தாண்டி அதில் மறைமுகமாக வந்து ஒரு விஷயம் வேலை செஞ்சதுன்னா இது வந்து இந்திய கூட்டணிக்கு ப்ளஸ் ஆகிடும். உதாரணத்துக்கு எப்படி நான் பார்க்குறேன்னா, இப்போது பீகாரில் எடுத்துக்கோங்க. பீகாரில் வந்து இப்போ நிதிஷ்குமார் தனியாக போயிடுறாரு. அப்போ வந்து ஆர்ஜேடி வர்சஸ் பிஜேபி அப்படின்னு வருதுன்னா பிஜேபி ஆர்ஜேடி அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கும். கடந்த தேர்தலே பார்த்தீங்கன்னா ஜனதாதள் யுனைடெடுக்கு கொடுத்த சீட்டில் தான் சட்டமன்ற தேர்தலில் ஜனதாதள் நிறைய இடத்துல அடி வாங்குச்சு, ஆர்ஜேடி நிறைய ஓட்டு வாங்குச்சு. அப்போ அங்கே பிரச்சனை வந்து பேக்கேஜ் வந்து ஜனதாதள். அதே மாதிரி காங்கிரஸை பொறுத்தவரை எடுத்துக்காங்க. இப்போ பஞ்சாபில் வந்து இவங்க கொஞ்சம் சீட்டு கேட்குறாங்க, யார்? காங்கிரஸ் கேட்குறாங்க.
கூட கொடுத்து ஒத்துமையாக வேலை செஞ்சால் பிரச்சனை இல்லை. ஒத்துமை இல்லைன்னா காங்கிரஸ்காரங்க தோற்று போயிட்டாங்க அப்படின்னா அந்த அந்த எண்ணிக்கையானது வந்து பிஜேபிக்கு தான் பலம். இப்போ இதே உத்தரப்பிரதேசம் எடுத்துக்க, காங்கிரஸ் வந்து இன்றைக்கி ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்குது. இப்போ கூட்டணின்ற முறையில் சமாஜ்வாடி பார்ட்டிக்கிட்டே இவங்க ஒரு பதினஞ்சு சீட்டு கேட்குறாங்க. நாங்கள் ஆல் இண்டியா பார்ட்டி, எங்களுக்கு பதினஞ்சு இல்லை இருபது சீட்னா கொடுங்க, எண்பது சீட் இருக்குது, அதில் இருபது சதவீதம் இல்லை ஒரு பாஞ்சு சதவீதம் கொடுத்தீங்கனாலுமே பத்துலேருந்து பதினஞ்சு சீட்டு வரும்ட்டுன்னு இவங்க பார்க்குறோம். நம்ம ராபேரியிலேயே வாக்கு விகிதாசாரம் குறையுது, ராகுல் காந்தி தோக்குறாரு, ஒரு ரெண்டு சீட்டு மூணு சீட்டு ஜெயிக்கிறதே இவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு ஒரு பதினஞ்சு சீட்டு கொடுத்துட்டு கூட்டணி தலைவர் அப்படின்னு நம்ம அங் கௌரவமாக இருக்கும் பார்க்கும்போது. அந்த பதினஞ்சில் இவங்க ஒரு பதிமூணு பத்து தோத்துட்டாங்கன்னா அந்த பிரச்சனை யாருக்கு பிரச்சனை? சமாஜ்வாடிக்கு தான் பிரச்சனை. இப்போ அதை தெரிஞ்ச மாதிரி நீங்கள் சமாஜ்வாடிக்கிட்டே கொடுத்துட்டீங்கன்னா சமாஜ்வாடி ஜெயிச்சு வரதை வரட்டும், அதுக்கப்புறம் அவங்க வந்து இந்தியா கூட்டணியில் சேர்த்துக்கிறாங்க. ஏன் தேர்தலுக்கு முன்னாடி தான் கூட்டணி சேரணும்னு இல்லையே, தேர்தலுக்கு பிறகு கூட அதே இந்தியா கூட்டணின்னு பேர் வச்சுட்டு சேரலாமே ஒன்றா. அப்போ இன்னும் வந்து தெரிஞ்சிடும்ல யாரோட பலம் என்ன, யாரோட இது என்ன. மேபி ஒரு புது பிரதமர் வேட்பாளர் வரலாம். அதாவது நான் சொல்கிறது வந்துட்டு ஆமாம் சரி, அதாவதுங்க எதுவுமே வந்து சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம்லாம் கிடையாது.
காங்கிரஸ் அல்லாத புது பிரதமர் வேட்பாளர் வர்றதுக்காக
பிஜேபியை பொறுத்தவரையில் என்ன பண்ணுறாங்கன்னா தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு சின்ன ஒரு தவறு இருந்தால் கூட அதை சரி செய்கிறாங்க. இப்போது ஜனதாதள் தலைவர் நிதிஷ்குமாருக்கு ஒரு ஒரு முக சுளிப்பு, ஒரு வந்து ஒரு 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 தோய்வு இருக்குது, அவருக்கு ஆசை அதிகமாக இருக்குது, மனக்கசப்பில் இருக்கான்னு தெரிஞ்ச உடனே டக்குன்னு அங்கே ஆளை அனுப்பிச்சு எதையோ ஒன்று பேசி கீசி அவரை பிரெயின் வாஷ் பண்ணுறாங்களோ, இல்லை அவருக்கு ஆசை வார்த்தை கூறுறாங்களோ, இல்லை நல்ல அரசியல் பண்ணுவோம் வாங்கன்னு கூப்பிட்றாங்களோ, எதையோ ஒன்று சொல்லி அங்கேருந்து கைட்டுறாங்க. ஆனால் காங்கிரஸை பொறுத்தவரையிலும் மௌனமாக அமைதியாக அப்படியே மிச்சர் சாப்பிட்டுக்கிட்டு பொறுமையாக பார்த்துக்கலாம், இன்னும் நாட்கள் எண்ணி விடலாம்.
ஒரு மூணு மாசம் கூட இல்லை இது.
புரியுதுங்களா? நீங்கள் மணிப்பூர்லேருந்து ஆரம்பிக்கிறீங்க. யார் தான் உங்களோட பாரத் நியாய யாத்ரா, பாரத் ஜோடோ யாத்ரா ஓரளவுக்கு வெற்றி பெற்றது. குறிப்பாக சொல்லணும்னா கர்நாடகத்துலேயும் ஆந்திராலையும் வேலை செஞ்சது, நம்ம இல்லைன்னு சொல்லலை. ஆரம்பிக்கிற மாநிலம் எங்கேருந்து ஆரம்பிக்கணும்? மணிப்பூரில் ஆல்ரெடி மதவாத பிரச்சனையை பிசிறி விட்டு அது ஒரு பிரச்சனையே அல்லன்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா கட்சி பேயாட்டம் ஆடிக்கிட்டு இருக்கு. மனிதாபிமானம் பாதிக்கப்பட்டு மனித உயிர் சேதமானாலும் பரவாயில்ல, அதுலேயும் ஒரு ம மட்டமான மலிவான அரசியல் நாங்கள் பண்ணுவோன்றதுக்கு பாரதிய ஜனதா கட்சி எடுத்துக்காட்டு.
ம்.
அந்த மாநிலத்திலிருந்து எதுக்கு ஆரம்பிக்கணும்? உங்களோட நோக்கம், உங்களோட ஃபோக்கஸ் வந்து பெரிய மாநிலத்தில் இருக்கும். நீங்கள் அங்கே போய் நீங்கள் என்ன தான் அங்கே மணிப்பூரில் போய் கரடியாக கத்தினாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, கிறிஸ்துவர்களுக்காக வக்காலத்து வாங்குகிறார் ராகுல் காந்தி, இந்துக்களை எதிர்த்து இவர் பிரச்சாரம் பண்ணுறார் ராகுல் காந்தி.
ராகுல் காந்தி.
உங்களோட உழைப்பை மதவாதன்ற அந்த ஒரு மலிவான ஒரு விஷயத்தை வைத்து அப்படின்றதுக்குள்ளே அப்படியே பிளேட்டை திருப்பி கொண்டு போயிடுவாங்க.
வெஸ்ட் பெங்கால கூட அவங்க உள்ள வரத்துக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு.
வெஸ்ட் பெங்காலில் ட்ரை பண்ணாங்க, மம்தா பானர்ஜி தீர்க்கமாக சொல்லிட்டாங்கல்ல, சமூக நீதி போராட்டம், நான் வந்து எல்லா மத தலைவர்களையும் எல்லா குருமார்களையும் வந்து சேர்த்து நடப்போம். பார்த்தீங்கல்ல, ஒரு சர்ச்சு ஃபாதரும் ஒரு புரோகிதரும் கை கோத்துக்கிட்டு போகிறாங்க, நெஞ்சு நிமித்திக்கிட்டு, பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது? அதுல மத நல்லிணக்கம். அங்கே போயிட்டு ஒன்றும் பண்ண முடியலல்ல. அங்கே போய் ஜெய்ராம் சொன்னால் அந்த மாதிரி ஜெய்காலின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு மிதிப்பாங்க.
இவங்க நிறைய பேர் சொல்லுவாங்க வந்து கொஞ்சமாக லைட்டாக இந்துத்துவா பேசுகிறதோ, இந்துத்துவா வேற இந்து மதம் வேற. இவங்க இந்துத்துவாவை எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய நேரத்தில் என்ன பண்ணுறாங்க, இந்து மதத்தை சிறுமப்படுத்திடுறாங்க.
இந்து மதத்தையே
அது என்ன ஆகிடுது, பாஜகவுக்கு வசதியாக போயிடுது. பாஜக அதை வைத்து திசை மாற்றி மடை மாற்றி அரசியல் பண்ணி நாசம் பண்ணுறாங்க. நீங்கள் என்ன தான் இங்கேருந்து சொன்னீங்கனாலும் அந்த ஒரு பிரச்சனை இருக்குது. அதை காங்கிரஸ் கட்சி இன்னி வரை, அதாவதுங்க ராமர் கோயிலுக்கு போக மாட்டேன், சரி போக மாட்டேன்னா போகாமல் அமைதியாக இருங்க, உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு போங்க, இல்லைன்னா அன்றைக்கி வேறு கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போங்க. இதுதான் பதிலாக இருக்கணும். இவங்க என்ன பண்ணுறாங்க, மசூதி இடிச்சுட்டு கட்டினாங்க அது இதுன்னு பழைய புராணம். அதை தான் பாஜக விரும்புது. நீ இதை பேசணும், இதை பேசினா ராமருக்கு கோயில் வந்ததை இவங்க இன்னும் எதிர்க்கிறாங்க பாருங்கன்னு சொல்லி இதை வைத்து இதை மட்டுமே வைத்து அரசியல் செய்யணும்னு காத்துக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் கூட மூளையை சிந்திக்காம ஒட்டுமொத்த அந்த மெஜாரிட்டி பாலிடிக்ஸ்க்கு என்ன எப்படி வருமோ அதை புரிஞ்சிக்காம பண்ணுற தன்மையினால் வரக்கூடிய பிரச்சனைகள் தான் இது எல்லாமே.
கிட்டத்தட்ட இது காங்கிரஸ் தன்னுடைய அந்த கையாலாகாதத்தனம் அல்லது கூட்டணியை சரியா ஹேண்டில் பண்ணாதது இதுல வெளிப்படுது. சரி,
அவங்களுக்கு தேவையே இல்லைன்னு நினைக்கிறாங்க.
ஓகே ஓகே
இப்போ நீங்கள் ராகுல் காந்திக்கு என்ன மூணு வேளை சாப்பாட்டில் ஒரு வேளை சாப்பாடு எதனா பிரச்சனையாக போதா?
ஓகே
இல்லை. ஏதோ ஒரு மாநிலத்தில் முதலமைச்சர் காங்கிரஸை சேர்ந்தவர் இருக்கார், போனவுடனே முதலமைச்சரே வந்து வாங்க ராகுல்ஜி, வாங்க சோனியாஜி, வாங்க பிரியங்காஜி அப்படின்னு அவங்கள குஷியாக வச்சுக்கிறாங்க, சந்தோஷமாக வச்சுக்கிறாங்க. இந்த எக்ஸெப்ட் இந்த அமலாக்கத்துறை வழக்கு, சிபிசிஐ சிபிஐ வழக்கை தவிர்த்து வேறு எந்த அரசியல் நெருக்கடியும் இல்லை, தேவையில்லை.
அது ஒண்ணே போதும்.
வயிற்று பசி இருந்தால் தானே ஒருத்தன் இன்னும் வேகமாக ஓடுவான். யாருன்னா ஒருத்தர் நம்மளை திருத்தினா தானே நம்ம இன்னும் வேகமாக ஓடுவோம். அந்த தேவை, அந்த புரிதல் வந்து இல்லை காங்கிரஸ் கட்சி. சரி, உங்களுக்கு தேவையில்லை, நீங்கள் வந்து பாட்டனார் பூட்டனார் சொல்லிட்டு பெரிய வசதிக்காரங்க, மிராஸ்தாரர்கள், மெத்த படித்தவர்கள், பணக்காரர்கள். சாதாரண சாமானிய மக்கள் அன்றாட வரியை கட்ட முடியாமல் பண மதிப்பீட்டுலேயும் ஜிஎஸ்டினாலையும் அதுக்கப்புறமா அக்னிவீர்னாலையும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த மக்களை காப்பாற்றுறதுக்கு கூட அரசியலில் வரல. முழு தீவிரமான அரசியல் பண்ணனா என்ன விதமான அரசியல் நீங்கள் பண்ணுறீங்க? எதுக்கு அரசியல் பண்ணுறீங்க? நீங்கள் யாருக்காக அரசியல் பண்ணுறீங்க? உங்களுக்கும் வேணுன்றதை பண்ணிக்க மாட்டேங்க. பப்பு கிப்புன்னு சொல்லிட்டு பிஜேபி அத்தனை பிரச்சாரம் பண்ணுறாங்களா? உங்களுக்கு கோவம் வர வேணாம், ஒரு வீரியம் வர வேணாம். எங்கே இருக்கிறார் ராகுல் காந்தி? ராகுல் காந்தி நான் எப்பவும் சொல்கிறேன், ஜெயிக்க மாட்டாருன்னா நான் சொல்லலை. இறங்கி வேலை செஞ்சால் ஜெயிக்கலாம். இறங்கி வேலை செய்ய மாட்டான்றாங்கன்றதான் இங்கே பிரச்சனை. கேரளாவில் ஓட்டு போடுறாங்க, கர்நாடகாவில் ஓட்டு போடுறாங்க, ஆந்திராவில் ஓட்டு போடுறாங்க, தமிழகத்தில் ஓட்டு போடுறாங்க, பாண்டிச்சேரியில் ஓட்டு போடுறாங்க, தென் மாநிலங்களில் ஓட்டு போடுறாங்கல்ல. அப்போ நீங்கள் பண்ணுற அரசியல் இங்கே எடுபடுகிறது, நீங்கள் பண்ணுற அரசியல் வட மாநிலத்தில் எடுபடலைன்னா அப்போ அரசியல் போக்கை மாற்ற வேண்டியது யார்? காங்கிரஸ். ஆனால் அவங்க அதை பண்ணுறதுக்கு தயாராக இல்லை.
அதனாலதான் இந்த மாதிரியான சின்ன சின்ன கட்சிகள் எல்லாம் இந்த மாதிரியான ஒரு
ஆமாம், சின்ன கட்சியெல்லாம் பல்ல பிடிச்சி பார்க்குறாங்க. சரி, நான் என்ன சொல்கிறேன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த இந்த மாநிலங்களில் உங்களுக்கு நீங்கள் வீக்காக இருக்கீங்க அப்படின்னா இன்றைக்கி வீக்காக தான் இருக்கிறீங்க. பல்ல கடிச்சிக்கிட்டு கூட கூட்டணியில் ஒரு மாநில கட்சி மாதிரி இருங்க. நம்பரை ஜெயிச்சுட்டு பாராளுமன்ற சீட்டில் அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக மரியாதை வரும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு நூறு சீட்டு காங்கிரஸ் இல்லை நூற்றி முப்பது சீட்டு காங்கிரஸ் ஜெயிச்சிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். யூபிஏ டூவில் இருந்த அந்த அதிகாரம் அந்த செல்வாக்கு திரும்பி வருமா? வரும், வந்துடும்.
ஆனால் அவங்க அதற்கு உண்டான யுக்திகள், அதற்கு உண்டான வேலைகள் செய்கிறதில்ல. எப்போ பாரு திருப்பி திருப்பி அந்த பழைய ஆளுங்களுக்கே சீட்டு, பழைய பண்ணையாளர்களை வைத்தே அரசியல் செய்வது. முன்னாள் அமைச்சர்கள்லாம் எவ்வளோ சம்பாரிச்சிருப்பாங்க, எவ்வளோ ஆதிக்கமாக இருந்தாங்க, எவ்வளோ செல்வாக்காக இருந்தாங்க. எங்கே அவங்கெல்லாம்? ராஜ்யசபா சீட்டு, லோக்சபா சீட்டெல்லாம் சும்மா சும்மா வந்து ஒரு நல்ல கிரிக்கெட் விளையாடுறோன்னா அவருக்கு கொடுக்குறது, நல்ல ஒரு பெரிய வியாபாரி வந்து அவருக்கு கொடுக்குறது, பணக்காரர் வந்து ரியல் எஸ்டேட் வியாபாரம் பண்ணான்னா அவனுக்கு எம்பி சீட்டு தூக்கி கொடுக்குறது, கொடுத்து கொடுத்து எல்லாம் வியாபாரிங்க வியாபாரம் பண்ண போயிட்டாங்க. அரசியல் பண்ணுறதுக்கு இன்றைக்கி ஆள் இல்லை. காங்கிரஸோட நிலைமை இதானே இன்றைக்கி. தென்னிந்தியாவில் ஏதோ கொஞ்சம் தலைவர்கள் உருவாக்கினதால தப்பிச்சிங்க. ஒரு ரேவந்த் ரெட்டியும் ஒரு டி கே சிவகுமாரும் இருக்கிறதுனால பொழப்பு ஓடுது. மற்ற இடங்கள் அப்படி இல்லையே.
சரிங்க சார். இப்போது காங்கிரஸ் இந்த மாதிரியான போக்குனால சின்ன சின்ன கட்சிகளில் பண்ணது. இப்போ நிதிஷ்குமாருக்கு ஒரு தேவை இருக்குல்ல, அது முதல்வர் தேவையா அல்லது இந்தியா கூட்டணி அசைச்சு பார்க்கணுன்ற தேவையா? ஏன்னா இப்போ அவர் இப்பவும் சிட்டிங் முதல்வர் அவர் தான். ஆனால் இந்த நேரத்தில் கூட்டணியை மாற்றுவதற்கான நோக்கம் என்ன?
அதாவதுங்க, நீங்கள் வந்து இதை வந்து ஒட்டுமொத்த இந்திய அரசியலாக பார்க்கணும். நிதிஷ்குமாரை வந்து தூக்குறது கொள்வது அது ஏதோ பீகாரோட அரசியல் ஒன்றும் கிடையாது.
ஆ அதுதான் நான் கேட்குறேன்.
பீகாரோட அரசியலில் வந்து நிதிஷ்குமார் இன்றைக்கு முதலமைச்சர். முதலமைச்சராக இருக்கிறவருக்கு முதலமைச்சராக இருக்கிறத விட வேற என்ன தேவை வந்துவிடும்? அப்போ அவருக்கு அங்கே ஏதோ சொல்லப்பட்டிருக்கிறது, இல்லை ஏதோ பேசப்பட்டிருக்கிறது. அது என்ன ஃபர்ஸ்ட் கேள்வி.
ம்
என்ன ஆசை வார்த்தைகள் கூறுறாங்க, இல்லை என்ன வாக்குறுதிகள் கொடுத்தாங்க? மேபி பீகாருக்கு ஒரு ஐம்பதாயிரம் கோடி மத்திய அரசு கொடுக்குது. பீகார்லேருந்து வரவங்களுக்குலாம் ரயில்வேல நாங்கள் வேலை கொடுக்க போகிறோம், பீகாரில் பெரிய பாலம் கட்ட போகிறோம், பீகாரில் ஒரு மூணு எய்ம்ஸ் மருத்துவமனை கட்ட போகிறோம், பீகாரில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் வந்து ஹிந்தி பேசுகிறவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஹிந்தி பாடசாலை, அந்த பாடசாலைக்கு போனாவே ரெண்டாயிரம் ரூபாய் மாத பணம் தரப்போகிறோம், அந்த மாதிரி எதனா திட்டம் எதனா அறிவிச்சாங்களா? ஒன்றும் இல்லை. மக்கள் நமக்கு தெரிகிற அளவுக்கு வெளிப்படைத்தன்மையாக எதுவுமே இல்லை. அப்படி எதுவுமே இல்லாமல் மறைமுகமாக ஏதோ ஒரு விஷயம் நடக்குது. அப்போ ஆசையை காட்டியிருக்காங்க முதல் வார்த்தை. இரண்டாவது வந்து நிதிஷ்குமார் அவர்கள் வந்து இந்த கூடு விட்டு கூடு மாறுறதுல அவர் வந்து ஒரு கைத்தேர்ச்சி பெற்றவர். அவருக்கு இது ஒரு பிரச்சனையே கிடையாது. கொஞ்சம் கூட வந்து நாட்டு மக்கள் இதை எப்படி புரிஞ்சுக்குவாங்க? பீகாரை விட்டுருங்க, பீகாரை நீங்கள் எதையோ ஹிந்தி பேசி அங்கே மக்கள்கிட்ட பேசலாம் கொள்ளலாம். ஒட்டுமொத்த இந்தியாவை பார்க்கும்போது என்னப்பா இவ்வளோ வயசு இருக்கார், இவ்வளோ ஒரு மூத்தவராக இருக்கார், இதன் முறை முதலமைச்சராக இருக்கார், இப்படி மாறி மாறி அரசியல் பண்ணுறாங்கன்னும் போது சாதாரணமாக ஒரு கேள்வி வரும். அப்போ இதையெல்லாம் தாண்டி அவர் பண்ணுறாருன்னா பிரதமருக்கு அலுவலகத்துக்கு, பிரதமர் மோடி அவர்களுக்கு உதவுவதற்கு இவர் இந்த வேலையை செய்கிறாருன்ற மாதிரி தான் நான் புரிஞ்சுக்கிறேன். நிதிஷ்குமாரோட தேவை நிறைவேறலை.
இல்லை, இது இப்போ மோடி அவர்களுக்கு வேலை செய்கிறாரா அல்லது இந்திய கூட்டணிக்கு ஒரு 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 சமிக்கை கொடுக்குறாரா?
இல்லை இல்லை ரெண்டுமே ஒன்று தான். நீங்கள் பிரித்து பிரித்து பார்க்கணும். மோடி அவர்களுக்கு வேலை செஞ்சீங்கன்னா மோடி எதிர்க்கிற எல்லாரும் எதிர்த்து நீங்கள் வேலை செஞ்சே ஆகணும். அது இந்திய கூட்டணியில் இந்தியா கூட்டணியில் இருக்க காங்கிரஸ் ஆகட்டும், இல்லை ஆர்ஜேடி ஆகட்டும், இல்லை நாளைக்கு திமுகவாகட்டும், இல்லை கம்யூனிஸ்ட் கட்சி ஆகட்டும், எல்லாத்துக்குமே அது வரும்.
இப்போது கேரளாவில் கம்யூனிஸ்ட்டும் காங்கிரஸும் எதிரி, ஆனால் இந்திய கூட்டணின்னு வரும்போது ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்காங்க.
ஒன்றாயிடுறாங்க.
அப்போ வந்து குறைந்தபட்ச ஒரு புரிதல் இருக்குது. அந்த குறைந்தபட்ச புரிதல் இருந்தும் கூட இன்றைக்கி புரியாத மாதிரி போய் பாஜகவுக்கு அவர் வந்து அப்படியே போகணும்னு நினைக்கிறாருன்னா, அப்போது அவர் வந்து முழுக்க முழுக்க பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு வேலை செய்ய வேணும், அவருக்கு அவர் திருப்பி ஜெயிச்சு வர்றதுக்கு உதவி பண்ணணுன்ற அந்த எண்ணத்துக்கு வந்துட்டார். இதுக்கப்புறம் அவர் ஒரு வேளை லல்லு பிரசாத்தை பார்த்துட்டு இல்லை இல்லை நான் அங்கெல்லாம் போகல, நான் இங்கே தான் இருக்கிறேன்னா, இந்த மாதிரி ஆட்களை வந்து மற்ற அரசியல் தலைவர்கள் நம்பக்கூடாது. ஊழல் பண்ணுறீங்க, வியாபாரம் பண்ணுறீங்க, டெண்டர் வயலேஷன் பண்ணுறீங்க, அநியாயம் பண்ணுறீங்க, ஜனநாயக படுகொலை, அதெல்லாம் கூட ரைட்டு. குறைந்தபட்சம் கண்ணியம், நேர்மை, சொல்லு நாக்கில் சுத்தம் இல்லைன்னா இந்த மாதிரி தலைவர்களை நீங்கள் என்ன பண்ணலாம்? ஆறு மாதத்துக்கு ஆறு மாதத்துக்கு மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நாக்கில் எலும்பு இல்லைன்றதுக்கோசரம் என்ன மாதிரி தன்மை இருக்கிற இந்த மாதிரி அரசியல்வாதிகளை வந்து மற்ற கட்சிக்காரர்களே உஷாராக இருக்கும்.
இல்லை, இவரை சமாதானப்படுத்துற போக்கும் போயிட்டு இருக்குல்ல, அதை நம்ம எப்படி சார் பண்ணணும்?
தேவையே கிடையாதுங்க. நீங்கள் யாரும் இந்த மாதிரி ஆட்கள்லாம் சமாதானப்படுத்த வேணாம். உங்கள் தொண்டருங்க கிட்ட போயிட்டு இன்னும் இன்னும் மூணு மாதம் தேர்தலுங்க, இந்த மாதிரி இங்கேயே அங்கேயான்னு இல்லாத ஆளை வந்து நீங்கள் கூட வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் பயந்துக்கிட்டு இவர் முதுகில் குத்துவாரா, இல்லை விட்டுட்டு ஓடுவாரா, விடிகாத்தால ஏஞ்சி பார்த்தா இந்த வீட்டில் இருப்பாரா, இல்லை அந்த வீட்டில் இருப்பாரா, என்ன தன்மைன்னு நீங்கள் பார்த்து நேரம் வேஸ்ட் பண்ண போகிறீங்களா? இல்லை எப்பா ராசா ஆட்சி போதா போட்டோம், தேர்தல் வருது, மக்கள்கிட்ட போகிறேன், மக்கள் பார்க்குறாங்க, மக்கள்கிட்ட, அதுதான் புத்திசாலித்தனம். இந்த மாதிரி ஆட்களை நம்புவதை விட மக்களை நம்புவது சால பொருந்தது. நிதிஷ்குமார் அவர் போகவே வேணாம், இவங்களே கையெழுத்து கும்பிட்டு அமுச்சு விட்டணும் இதுக்கப்புறம். ஏன்னா அந்த இந்தியான்ற அந்த கூட்டணியை வந்து ஒவ்வொரு நாளும் தலைப்பு செய்திகள் மூலயமா இவர் வந்து ஒரு மாயையை வந்து உருவாக்கிட்டு இருக்கார். இது பலவீனமாகி போச்சு, இது உடஞ்சி போச்சு. நான் என்ன சொல்கிறேன்னா, காங்கிரஸ் சேர்த்தா பிரச்சனை வருது, ரைட்டு, சரி அப்படியே வச்சுக்குவோம். அந்தந்த மாநிலத்தில் அந்தந்த கட்சி தன்னிச்சையாக நின்று, நான் என்ன கேட்குறேன்னா, சரி காங்கிரஸ் வந்து கூட்டணி வச்சாதான் கூட்டணியா? அறிக்கை விடுங்க, வெஸ்ட் பெங்காலில் நாங்கள் சீட்டு, நாங்கள் தேர்வு, நாங்கள் நிற்கல, எங்கள் கட்சிக்காரங்க பூரா திரிணாமுல் காங்கிரஸ் தான் ஓட்டு போடுவாங்க, சீட்டு வேணாம், மொத்தமாக அந்த ஸ்டேட்டை வந்து மம்தா பானர்ஜிக்கு காங்கிரஸ் கட்சி வேலை செய்யும். பஞ்சாபில் ஆம் ஆத்மி கட்சிக்கு கூட்டணி இல்லை, அவர்கள் தலைமையில் நாங்கள் வந்து ஆம் ஆத்மி கட்சியை வெற்றி பெற வைப்போம். பஞ்சாபில் எங்கள் நிலைப்பாடு இதுதான். குஜராத்தில் நாங்கள் பெரிய பிளேயர், குஜராத்தில் எங்களுக்கு வாக்கு இருக்குது, ராஜஸ்தானில் எங்களுக்கு வாக்கு இருக்குது, மத்திய பிரதேசத்தில் எங்களுக்கு வாக்கு இருக்குது, கர்நாடகத்தில் எங்களுக்கு வாக்கு இருக்குது, ஆந்திராவில் எங்களுக்கு வாக்கு இருக்குது, தெலுங்கானாவில் வாக்கு இருக்குது. அங்கெல்லாம் நாங்கள் தனியாக நிற்போம். அங்கே எங்களை மதித்து வரவங்களும் நாங்கள் சேர்த்துக்குருவோம். பண்ணலாமே, என்ன பிரச்சனை? சொல்லிட்டு போங்க. மத்திய பிரதேசில் அகிலேஷ் யாதவ் வந்து இறங்கி வந்து ஆறு சீட்டு கேட்டாங்க, கொடுக்க முடியாதுன்னாரு கமல்நாத். இல்லாத சீன்லாம் போட்டார், கடைசியில் மொத்தமாக பட்டநாமம் போட்டு போயிடுச்சு. சொல்லுங்க, சமாஜ்வாடி கட்சியை உத்தரப்பிரதேசத்தில் ஜெயிக்க வைக்கிறதா எங்களோட தலையாய கடமை. பிரியங்கா காந்தி அகிலேஷ் யாதவுக்காக வேலை பார்ப்பாங்க. சமாஜ்வாடி கட்சி வந்து உத்தரப்பிரதேசத்தில் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இறங்கி வேலை செய்யுங்க. எதுக்கு சீட்டு கேட்குறீங்க போயிட்டு? உங்கள் நோக்கம் என்ன? பாரதிய ஜனதா கட்சியை தோக்கடிக்கணும். உங்களால் முடியல, ரெண்டு வாட்டி முயற்சி பண்ணுங்க, முடியல. இப்போ என்ன பண்ணணும்? புத்திசாலித்தனமா யாரால் முடியுமோ அவங்க கூட சேர்ந்து பலம் பண்ணணும். புரியுதுங்களா? நீங்கள் சொல்லுங்கள், மல்லிகார்ஜுன கார்கே அவரை வந்து கன்வீனரு, அவர் வந்து முக்கிய வேட்பாளர், அவர் தான் முடிவெடுப்பார், அவர் தான் முக்கியம்னா மோடியோட இமேஜ் மேலே இருக்குது, மல்லிகார்ஜுன இமேஜ் இங்கே இருக்குது. மேபி நீங்கள் ராகுல் காந்தியை வச்சிங்கனாலும் ஒரு பாதி இல்லை முக்காசி வரும். எதுவுமே பண்ணாமல் நீங்கள் நேரத்தை கடத்திட்டு வீணடிச்சுக்கிட்டு இன்னமும் வந்து மூணு வாட்டி இந்தியா கூட்டணி உட்காந்து பேசினாங்க. இன்றைக்கி கூப்பிட்டா உட்காரத்துக்கு ஆள் இல்லை. மாற்றி யோசிக்கணும். சீட்டே கேட்காதீங்க. ஒரு சில ஸ்டேட்டெல்லாம் வாக் ஓவர் நின்று தோற்று போய் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வர்றதுக்கு பதிலாக பெருந்தன்மையாக இன்றைக்கி எடுங்க முடிவு. ஆமாம், வெஸ்ட் பெங்காலில் மம்தா பானர்ஜி நிற்பாங்க, எங்கள் கட்சிக்காரர்கள் காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் திரிணாமுல் காங்கிரஸை வெற்றி பெற வைப்பார்கள். அவங்க வேணான்னு சொல்ல போகிறதில்ல. சமாஜ்வாடி கட்சி இருக்குது, அங்கே வேலை செய்வோம். ஆர்ஜேடி அவங்க கொடுத்த சீட்டு நாங்கள் வாங்கிக்கிறோம். சீட்டே கொடுக்கலையா பீகாரில் ஆர்ஜேடி ஜெயிக்கும், மோடி வரக்கூடாது, என்னோட வேலை அதுதான். அந்த முடிவுக்கு காங்கிரஸ் கட்சி போயிடுச்சுன்னா இந்தியா கூட்டணி வெற்றி பெறதை யாராலையும் தடுக்க முடியாது.
ஆனால் அகிலேஷ் யாதவ் நடுவில் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, நிதிஷ்குமார் இங்கே இருந்தால் அவர் தான் பிரதமர் வேட்பாளராக இருந்திருப்பார், அவர் பிரதமராக கூட ம்
ஏன் அதை முன்னாடியே சொல்லியிருக்கலாமே. அது வந்து மேபி அவர் போனவரை சி அகிலேஷ் வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சம் நாகரிகமாக பேசுகிறார். பழைய முலாயம் சிங் ஸ்டைல் பாதி வந்துருச்சு. அந்த வயசு முதிர்வு தோத்தது அந்த களத்துலலாம் இருக்குது. பழைய அகிலேஷ் கிடையாது. பழைய அகிலேஷ் வந்து கொஞ்சம் வார்த்தைகள் வந்து கடின வார்த்தைகள் பேசுவார், இது பண்ண. இன்றைக்கி வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக அகிலேஷ் இந்த நிமிடம் வரல என்ன நினைக்கிறாருன்னா திருப்பி நிதிஷ்குமார் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறார். அது ஒரு வகையில் அரசியல்
இல்லை, நிதிஷ்குமார் தான் இந்த கூட்டணி உருவாக்குறதுல காரணம், அதனால விடக்கூடாதுன்னு நினைக்கிறாரோ?
கூட்டணி உருவாக்குறதுக்கு காரணம் நிதிஷ்குமார் அல்ல, அமலாக்கத்துறை, சிபிஐ, இன்கம் டேக்ஸ், மோடி அவர்கள் கொடுத்த அழுத்தம். இவர்கள் யாரும் புனிதர்கள்லாம் கிடையாது. எல்லாம் நிறைய கேஸ் எல்லாம் வாங்கிட்டு எல்லாம் விசாரணை வலயத்தில் இருக்கிறவங்க தான். என்னை பொறுத்தவரையிலும் எரியிற கொல்லியில் எந்த கொல்லி நல்ல கொல்லி, அவ்வளோதான். மக்களுக்கு பாதிப்பு கம்மியாக எது இருக்குன்றது தான் நம்ம இங்கே வாதம் பண்ணுறோம். இவங்கெல்லாம் நல்ல கட்சி, காங்கிரஸ் சூப்பரு, நிதிஷ்குமார் கட்சி சூப்பரு, சமாஜ்வாடி சூப்பரு, திமுக சூப்பரு, அப்படி கிடையாது. அதை விட பார்க்கும்போது இது பரவாயில்ல, அவ்வளோதான். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது நிதிஷ்குமார் கிடையாது. நான் எப்படி இந்த கூட்டணிக்கு வந்து இந்தியானும் வச்சிருக்கலாம், கூட பிராக்கெட்டில் அமலாக்கத்துறையால் பாதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். அதான் உண்மை, புரியுதுங்களா? இதில் வந்து நம்ம சிரிக்கிறதை தாண்டி இதில் சிந்திக்கிறதுக்கு நிறைய இருக்குது.
இல்லை, புது ஐடியா கொடுத்துருக்கீங்க சார்.
இல்லை உண்மை அதுதானே. சரி, அமலாக்கத்துறையால் பாதிக்கப்பட்டவங்களாம் இந்தியா கூட்டணியில் இருக்கீங்க, அமலாக்கத்துறையால் பாதிக்கப்படாதவங்களாம் பாஜக மோடி சூப்பர் சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஆனால் ரெண்டு பேரும் வியாபாரம் பண்ணுறீங்க, ரெண்டு பேரும் வரிச்சுமை ஏற்றுனீங்க, மக்கள் பாதிக்கப்படுவாங்க. என்ன இதில் பெரிய கொள்கை வித்தியாசம் வந்துருச்சு? அவங்க ஆட்சிக்கு வரும்போது அவங்க விற்றுடுறாங்க ரோடை, ரோடை விற்கிறாங்க, விமான போக்குவரத்தை விற்கிறாங்க, கப்பல் வழியை விற்கிறாங்க, எல்லாம் அவங்க விற்றாங்க. முன்னாடி நீங்கள் விற்கணும்னு கையெழுத்து போட்டீங்க காங்கிரஸ் கட்சி. ஆதார்னு ஒரு விஷயத்தை திணிக்க ஆரம்பிச்சது காங்கிரஸ். அதை வேக வேகமாக பண்ணது பாரத பிரதமர் ஐயா மோடி அவர்கள். வேல்யூ ஆடட் டேக்ஸ் வந்தப்போ பயங்கரமாக பொங்குனார், சண்டை சேவல் மாதிரி குஜராத்லேருந்து. அப்புறம் பார்த்தா ஜிஎஸ்டி வேகமாக வந்தோன்னா இவங்க கட்சியில் இருக்கவங்கள கேக்கு வெட்டி கொண்டாடினாங்க. மகாத்மா காந்தி இருந்தால் தலையிலையும் வயிற்றுல வாயிலும் அடிச்சு அழுதுன்னு இருப்பார். அட பாவீங்களா, வரி வந்து வெள்ளைக்காரன் வந்து வாங்குறான்னு சொல்லிட்டு தான் வெள்ளைக்காரனை வெளியேறுன்னு சொல்லி வரி எதிர்த்து நான் வந்து சலுகையெல்லாம் அவங்க காந்தி கேட்டிருந்தா என்ன வேணால் பண்ணியிருப்பான், கோடிக்கணக்கில் கொட்டியிருப்பான் வெள்ளைக்காரன்.
அரை நிர்வாணமாக போய் போராட்டம் பண்ணி சத்தியாகிரகம் பண்ணி உப்பு காய்ச்சி அரை போகிறதுலேருந்து எல்லாத்தையும் பண்ணி வரியை ஒழிச்சு சுதந்திரம் வாங்கி கொடுத்து போனால் வரியை அதிகமாக போட்டுட்டு கேக்கு வெட்டி கொண்டாடுறான். இது நம்ம போய் கேட்டால் என்ன சொல்கிறான்னா, இவர் வந்து அந்த கட்சிக்காரர், இவர் இந்த கட்சியோட சேர்றாரு, வரி நல்லது தானே, வரி நாட்டு வளர்ச்சிக்கு தானே அப்படின்றாரு. அப்போனா அப்போ மொத்தமாக நான் என்ன சொல்கிறேன், உங்களை விட நல்லா பண்ணுறாங்க வெள்ளைக்காரங்க எல்லாமே, ஊழல்லாம் கம்மியாக இருக்குது, மொத்தமாக விற்றுட்டு போயிருங்க, எதுக்கு? ஏன் நானே கேட்குறேன், சாலையே தனியாருக்கு கொடுக்கணும், அதுக்கப்புறமா வந்து கல்விக்கூடங்கள்லாம் தனியாருக்கு கொடுக்கணும், மருத்துவத்தை தனியாருக்கு கொடுக்கணும், தண்ணி விஷயங்களை தனியாருக்கு கொடுக்கணும், எல்லாத்தையும் ரயில்வேல இருக்கிற அந்த தளவாட பொருள்கள் இந்த ட்ராக்கெல்லாம் தனியாருக்கு கொடுக்கணும். ஏன் பிரதமர் பதவியும் தனியாருக்கு கொடுத்துருங்களேன்றேன். மொத்தமாக ஒரு ஏழை வேலை விட்டு முடிச்சிருங்க. பிரதமர் பதவி, முதலமைச்சர் பதவி, கார்பரேஷனில் வேலை செய்கிறவங்க பதவியும் பாருங்கள், இந்த பெருக்கிறவங்க, இந்த இந்த மலேரியா ஒர்க்கர், இதுவும் வந்து தனியாருக்கு கொடுக்குறாங்க. ஆனால் மேயர் பதவி வந்து கொடுக்க மாட்டாங்க தனியார். கொஞ்சம் விற்கிறதா முடிவு, மொத்தமாக விற்றுட்டு போயிருங்கன்றான் தெரிஞ்ச மாதிரி. அம்பானியும் அதானியும் அவங்களே ஏலத்தில் எடுத்துக்குவாங்க, யாருக்கு வேணுமோ ஏலத்தில் எடுத்துக்கிறாங்க. எதுக்கு நடுவில் இதில் வாக்கு கீக்குன்னு போட்டுக்கிட்டு ஜனநாயகன்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு டமாஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க? அதுதான் பிரச்சனை இங்கே.
மிக ஆழமான கருத்துக்களை முன்வைத்தீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி.